Hi everybody, எளிமையின் சிகரத்தை கண்டேன் தலைவரை சந்தித்த அந்த ஒரு தருணத்தை மனம் திறந்த பாரதி பாஸ்கர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவர் அவர்களை கொண்டாடாத பிரபலங்களே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த குணம், ஆமாங்க, அந்த நல்ல குணம் தான். நல்ல குணம் நல்லவர்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவரை பிடிக்கும். அப்ப யாருக்கு பிடிக்காது அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் வீட்டுக்கு போனேன், அவரை சந்தித்தேன். அப்போ எளிமையின் சிகரமே நான் பார்த்தேன். எனக்கும் அதே மரியாதை தான் என்னுடைய டிரைவர், அதாவது கார் டிரைவர், இவர் வந்து போக்குள்ள அந்த டாக்ஸி டிரைவர் போவாங்கல்ல, அப்போ டாக்ஸி டிரைவரு அங்கே போயிருக்காரு. தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, பேசி முடிச்சுட்டு திருப்பியும் எப்போதும் அவருடைய வழக்கம் அதுதானே, எல்லாரையும் வந்து வழி அனுப்பி வைத்துட்டு போவார். காரு டிக்கியை திறந்து உட்கார வச்சு போயிட்டு வாங்க அப்படின்னு. அந்த தருணத்தை தலைவர் வந்து அவங்கள வழி அனுப்ப வந்திருக்காரு. அப்போ தலைவர் அந்த டிரைவருக்கும் குனிஞ்சி வணக்கம் சொல்லியிருக்காரு. வணக்கம் அப்படின்னு. அந்த டிரைவர் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு தரையிலேயே தலைவர் காலில் விழுந்திருக்காரு அப்படின்ற தகவலை பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து நான் மிரண்டுட்டேன். ஏன்னா ஒரு டிரைவர், அது எங்களுடைய கார் டிரைவரே கிடையாது, அவர் இங்கே வரதுன்றதுக்காக ஒரு காரை நான் புக் பண்ணேன். அந்த டிரைவருக்கு எனக்கும் என்ன மரியாதை கொடுத்தாரோ அதே மரியாதை தான் அந்த டிரைவருக்கும் கொடுத்தாரு. அதுதான் வந்து வியக்கத்தக்கது. அதாவது மரியாதை என்பது தலைவர் அனைவருக்கும் சமமாகவே கொடுக்கிறார். அவங்க பணக்காரங்களா இருக்கட்டும், இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மதம் அந்த மதம், எந்த மதம் பார்க்காத, மதம் பிடிக்காத ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட இவங்க பேசக்குள்ள முதல் முதல்ல பார்க்கும்போது கனவாவே இருந்துச்சான் தலைவரை பார்க்கும்போது. அவருடைய அந்த சிரிப்பு, அவருடைய அந்த பேச்சு, அஹஹான்னு அந்த சிரிக்கும் குணம் அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு. அவர்கிட்ட போயிட்டு சிறகை விரி பற அந்த புத்தகத்தினுடைய முன்னுரை கேட்டேன். கட கட கடன்னு எழுதி கொடுத்துட்டாரு ஒரு பக்கத்துக்கு. அதை பார்த்து நான் வியந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் அவர் கேட்கிறாரு, நீங்க அவருடைய ரசிகை என்றதை சொன்னீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. சொல்லாம நான் உங்க படத்துக்கு, முரட்டுக்காளை படத்துக்கு எப்படியெல்லாம் நாங்க தேட்டர்ல ஆட்டம் போட்டோம் அப்படின்றத முதற்கொண்டு எல்லா தலைவர்கிட்ட நான் பேசினேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இங்க கிளம்பி போகக்குள்ள எங்க வீட்டுல ஒரே சண்டை, நான் வரேன் நீ வரேன் அப்படி இப்படின்னு. இட்டுன்னு போறதுந்தா அது 10-12 டிக்கெட் இட்டுன்னு போக வேண்டியிருக்கும். அதனால அது நல்லது இருக்காது. முதல் முதல்ல சந்திக்க போறேன் தலைவரை, அதனால நான் மட்டுமே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் நிறைய முறை தலைவரை அப்படி இப்படி அங்க இங்க பார்த்துருக்காங்க. ஆனா நேரடியா அவரை பார்த்து பேசுறது அதுதான் முதல் முறை அப்படின்னு அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டாருடைய குணமே குணம்.
அதுதான் அவருடைய ஆயுதம். ஓகே நண்பர்களே, தலைவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச குணம் எது? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.